என்னங்க ஆச்சி, இன்னும் எழுத ஆரம்பிச்சிட்டிங்களா ஆச்சி?
ஆமாம், அது வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டேன் நான், யார் யாருக்கு என்னென்ன ஆக விருப்பம், படித்து பெரிய ஆளாகி என்னென்ன ஆவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, எவ்வளோ அழகாக ஒரு எய்மோடு இருக்காங்கன்றியா. நிகிலேஷுக்கு லாயர் ஆகணுமா, அஃப்ராஸுக்கு போலீஸ், மித்ரனுக்கும் போலீஸ் ஆகணும். மித்ரன் ஸ்ரீகுருக்கு வந்து எவ்வளோ வித்தியாசமாக திங்க் பண்ணுறாரு பாரு. ட்ரெயின் டிரைவர் ஆகணுமா, ட்ரெயினை ஓட்டிகிட்டு போகணுமா அவர் மித்ரன் ஸ்ரீகுருக்கு. அதனால இப்போ வந்து நல்லா ஹெல்த்தி ஸ்நாக்ஸு, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. ட்ரெயினையே ஓட்டணும்ல, அதனால். ஆதவனுக்கு வந்து பைலட் ஆகணுமா. லித்தேஷ்க்கு போலீஸ். மித்ரன், அஃப்ராஸு, லித்தேஷ் மூணு பேருமே போலீஸு. ஆருண் வந்து டாக்டர் ஆகணும்னு சொன்னார் அந்த குட்டி. அடுத்து ரியா அன்கா வந்து கலெக்டர் ஆகணுன்றாங்க. தேஜு, காவ்யா, யுவஸ்ரீ, தனுஷ்யா, ஆதிரா இவங்க எல்லாருக்கும் TEACHER ஆகணும்னு சொன்னாங்களா. நான் கேட்டேன், ஏன் இப்போ இத்தனை பேருக்கும் TEACHER ஆகணும்னு விருப்பப்படுறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, மேம் நீங்கள் நல்லா டீச் பண்ணுறீங்க, நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்கல்ல, அதனால் உங்களை மாதிரியே நாங்களும் TEACHER ஆகணும், அதான் எங்கள் ஆசை அப்படின்னு சொல்லி ஆதிராவும் தனுஷ்யா எல்லாருமே சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வைஷ்ணவிக்கு கலெக்டர் ஆகணும், அஜ்மலாவுக்கு சோல்ஜர், அவங்களுடைய ஆசையை பற்றியா நாட்டுக்கு உழைக்கணும் மேம் அப்படின்னாங்க. கடைசியில் பிரதட்சணா என்ன சொன்னாங்க, சயின்டிஸ்ட் ஆகணும்னு. சயின்டிஸ்ட் ஆகி நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, மேம் நான் ஏதாச்சும் கண்டுபிடிப்பேன் அப்படின்னாங்களா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படித்து அவங்க ஆசை நிறைவேறணுன்ட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.